என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வாராகி அம்மன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறது. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு அவர்களின் அழிவு காலம் இங்கிருந்து தொடங்குகிறது. ஆனால் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை கெடுப்பதற்காக அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒருவேளை இன்று இந்த செய்தியை என்னவென்று நீ கேட்காமல் விட்டுவிட்டால் அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனையும் மறக்கக்கூடாது. நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில், நான் உன்னிடத்தில் இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய நேரத்தில், உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவு என்பது கிடைக்க வேண்டிய இந்த நேரத்தில் என் குழந்தை எதற்கெடுத்தாலும் மனமுடைந்து நிற்காமல், எதற்கெடுத்தாலும் மனம் வெதும்பி நிற்காமல் உன்னை எப்பொழுதும் இந்த ஓம் சக்தி அம்மனின் அருள் முன்னின்று காக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாராகி அம்மனின் அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் எந்த இடத்தில் உன்னை கை கொடுத்து தூக்கிவிட்டேன் என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தாயா? எந்த இடத்தில் உனக்கு முன்னின்று உதவி செய்தேன் என்று யோசித்து பார்த்தாயா? நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இனிமேல் நடந்தே தீரும். அடுத்த நிலைகளை உனக்கு நிச்சயமாக அது கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையானது உன்னுடையது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்ல வருகின்ற பொழுது என்னுடைய அருளாசிகளோடு நீ எல்லாவற்றையும் முழுமையான மனநிறைவோடு பெற்றிட வேண்டும். உன் மனதில் தெளிவில்லாமல் எதை எதையோ நினைத்து பதறுகிறாய். உன்னை சுற்றியிருக்கின்ற மனிதர்களை புரிந்து கொள்ளாமல் போனதே இதற்கு காரணம். உனக்கு இதை பலமுறை சொல்லியிருக்கின்றேன். உன்னுடன் இருப்பவர்களின் எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்கு என்னவென்று சரியாக புரிவதில்லை. இவர்கள் என்ன நோக்கத்திற்காக உன்னுடன் பழகுகிறார்கள் என்பதனை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஒவ்வொருவரின் எண்ணமும் ஒவ்வொரு விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை நோக்கி எதற்காக ஒருவர் வருகிறார், உனக்கு இவர் என்ன கொடுக்க நினைக்கிறார் என்பதனை என் பிள்ளை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இனிமேலும் இதை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாராகி அம்மன் உன் வாழ்க்கையில் நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பியதை கொடுப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதிராக நின்ற ஒருவருக்கு அழிவு வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த அழிவானது என்னிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதனை விட யமனிடத்தில் இருந்து இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. என் அன்பு பிள்ளையே, பொதுவாகவே ஒருவரினுடைய வாழ்நாள் என்பது அவர்களின் விதிகளைப் பொறுத்து அமையும்.
விதியானது ஏற்கனவே குறித்து வைக்கப்பட்டிருந்தாலும் புண்ணிய காரியங்கள் ஒருவருக்கு அதிகரிக்கும் பொழுது அவர்களின் வாழ்நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒருவரினுடைய புண்ணிய செயல்கள் அவர்களின் வாழ்க்கையை அவர்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. இத்தனை நாட்கள் நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் என்னவென்று நீ நினைக்கும் இந்த காலகட்டங்களை நீ எதையுமே அவ்வளவு எளிதில் தவிர்த்துவிட முடியாது. இந்த வாராகி அம்மன் உனக்கு ஒன்றை மட்டும் வெளிப்படையாக சொல்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்திருந்தாலும் சரி, என்னுடைய அருளினால் எல்லாமும் உனக்கு சரி செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் புண்ணியங்களை சேர்க்க தொடங்கிவிட வேண்டும். இதனை உன்னிடத்தில் மீண்டும் தெரியப்படுத்துகிறேன். உனக்கான விஷயங்களை நான் உனக்கே கிடைக்கும்படி நான் தருகின்ற பொழுது எப்பொழுதும் நான் உனக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கை என்னவாக இருந்தது என்று சிந்தித்து பார்த்தாயா? சுற்றியிருக்கின்ற விஷயங்கள் அனைத்தையும் தீமையின் உருவங்கள் மட்டுமே. நல்லவர்களை எளிதாக கண்டுபிடித்துவிட முடியாது. தீமைகளை உன்னால் உணரவே முடியாது. என்ன நோக்கத்தோடு இவர்கள் உன்னோடு பழகுகிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் உன்னால் கண்டுபிடிக்கவே முடியாது. இவர்களின் நோக்கம் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். இவர்களினுடைய சிந்தனைகள் உன்னை எப்பொழுதும் வாழவிடாமல் செய்து கொண்டே இருக்கும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரும். எந்த இடத்தில் எதை நினைக்கிறோம், எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும் என்று உனக்கு உணர முடியாதபடி உன்னை சுற்றி வந்து இவை எல்லாமும் உனக்கு சோதனைகளையும் துன்பங்களையும் தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த சமயம் முதல் நீ எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல், இந்த நேரம் முதல் எந்த விஷயத்திற்காகவும் நீ வருத்தம் கொண்டு நிற்காமல், இந்த அம்மா சொல்வது போல ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற்றிட வேண்டும் என்பதில் முனைப்போடு இருக்க வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவுமே இல்லை. நடக்காத விஷயங்கள் என்று இங்கு எதுவுமே இல்லை. உன்னை தேடி வந்து உனக்கு ஏற்படும் நன்மைகளும் இந்த வாழ்க்கையில எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கென்று அனைத்தையும் கொடுக்க நினைக்கும் பொழுது நீ இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும். தீமைகள் உன்னை சுற்றி நடப்பதால் உன்னால் உணர முடியாமல் போய்விட்டது. தீமைகள் உன் வாழ்க்கையை ஆட்டி படைக்கத் தொடங்கிவிட்டது. உனக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் புரிய வைக்க நினைத்தாலும் அதை உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு நடத்துகின்ற எல்லாவற்றிலும் உனக்கான நேரங்களும் உனக்கான தருணங்களும் உன்னை மேலும் ஆட்டி படைத்துக் கொண்டே இருந்தது என்பதுதான் உண்மை. இனி எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற பாடங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நீ கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
இதற்கு முன் இருந்தது போல வாழ்க்கையில் இப்படியே இருந்துவிடலாம் என்றும், நாம் ஏதோ ஒன்றை சமாளித்துக் கொண்டு எப்படியோ வாழ்ந்து விடலாம் என்றும் நீ நினைக்காதே. ஏனென்றால் இது போன்ற எண்ணங்களால் இந்த வாழ்க்கையில் மேலும் பல சோதனைகளும் பல காயங்களும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. மேலும் பல இன்னல்களும் பல துன்பங்களும் உன்னை தொடர்ந்து வந்து ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் போதும் என நீ நினைத்தாலும் உன்னுடைய உறவுகள் சரியில்லாத பொழுது மீண்டும் இது போன்ற ஒரு விஷயத்திற்குள் சிக்கிவிடுகின்றாய். உன்னுடைய இந்த குணத்தை பயன்படுத்திக் கொண்டு, உன்னுடைய இந்த இரக்க குணத்தை பயன்படுத்திக் கொண்டு உன்னை இவர்கள் மேலும் வேதனைப்படுத்துகிறார்கள். மேலும் உனக்கு இன்னல்களை கொடுக்க இவர்கள் துணிந்திருக்கிறார்கள். இதை என் பிள்ளை நீ உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இனிமேலும் சிந்திக்காமல் விட்டுவிடாதே. உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை நீ கவனிக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய உண்மைகளை எப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இந்த நேரமானது உனக்கான புரிதலை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. என் அன்பு பிள்ளையே, உன்னை வேதனைப்படுத்தும் இவர்களுக்கு இரக்கம் என்பதே கிடையாது. உன்னை காயப்படுத்தும் சமயத்தில் இவர்களுக்கு இரக்கம் வரவில்லை. ஆனால் நீ கஷ்டப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய் என்று சொல்லி உன்னிடத்தில் இரக்கம் காட்டுவது போல் நடிப்பார்கள். பிரச்சனைகளுக்கு காரணமே இவர்கள்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரச்சனைகளை உனக்கு உருவாக்கி தந்தவர்களே இப்பொழுது உனக்காக இரக்கப்படுவது போல நடித்தால் நீ ஏமாந்துவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு கைத்தட்டி சிரித்தவர்கள், வேடிக்கை பார்த்தவர்கள் இவர்கள்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை நீ இப்படியே விட்டு வைக்கக்கூடாது. இதற்கு மேலும் இவர்களை இப்படியே விட்டுவிட்டால் நாளை உன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அழித்துவிட்டு உன்னை நடுத்தெருவிற்கு கொண்டு வந்து நிறுத்திவிடுவார்கள். உன்னை நடுத்தெருவில் நிறுத்தி உன்னை பழிவாங்கி விடுவார்கள் என்பதனை நீ மறக்காதே. இவை அனைத்தும் மாற வேண்டும். எல்லா நிலைகளும் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தர வேண்டும். அதற்கு இவர்களுக்கான அழிவு காலத்தினை தந்தே தீர வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களுக்கான அழிவு காலம் வந்துவிட்டது. இவர்களுக்கு இந்த அம்மா சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நெருங்கி வந்துவிட்டது. ஆனால் நான் சொன்னால் இதை கேட்க மாட்டார்கள். இதை புரிந்து கொள்ளவும் மாட்டார்கள். இவர்களுக்கு யார் சொன்னால் புரியும் தெரியுமா? யாரை கண்டால் இவர்களுக்கு பயம் வரும் தெரியுமா? அந்த யமதர்மனைத் தவிர வேறு யாரை கண்டும் இவர்களுக்கு பயம் வரப்போவது கிடையாது.
அதனால்தான் யமனை நான் இப்பொழுது இவர்கள் கண் முன்னால் காண்பிக்க துணிந்துவிட்டேன். உன் தாயானவள் இதைச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதில் இருக்கின்ற அர்த்தங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருந்திருந்தால் இப்படி ஒரு நிலையை நான் உருவாக்கியிருப்பேன் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யமனினுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. எப்பொழுது உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று இருக்கிறதோ அப்பொழுது அதை உனக்கு நடத்தும் பொழுது அதை உனக்கு கிடைக்க விடாமல் செய்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்று சொல்லி உன் முன்னாலேயே கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்ற இவர்களை நீ அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக்கூடாது. அவ்வளவு எளிதாக இதை கடந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவாக கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் உனக்கு உணர்த்திச் சொல்லும் காலம் இதுதான். இவர்களுக்கான அழைப்பு மணி யமனிடத்திலிருந்து இப்பொழுது வருவதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் இப்பொழுது அடிக்கப் போகின்ற இந்த அழைப்பு மணியானது இறுதியான அழைப்பு மணி அல்ல. இது அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி போன்றதுதான். இந்த எச்சரிக்கையிலேயே அவர்கள் திருந்திவிட வேண்டும். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பங்களை உருவாக்கி தந்து கொண்டிருப்பேன். மேலும் இவர்களுக்கு கஷ்டங்களையும் சோதனைகளையும் தந்து கொண்டிருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படிப்பட்டவர்கள் உன்னிடத்தில் எதையாவது ஒன்றைச் சொல்லி உன்னை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்று வருந்துகிறாய். இனிமேல் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும்படி இந்த அம்மா உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த வாராகி அம்மனின் அன்பு எந்த இடத்திலும் உனக்கு கை கொடுக்க உதவும். என்னுடைய அன்பு எந்த இடத்திலும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். அதுபோல நீயும் நீ விரும்பியதை சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தீமைகளுக்கு பின்னால் ஒருபோதும் செல்லக்கூடாது. தீமைகள் உன்னை தொடர்வதை ஒருபோதும் நீ அனுமதிக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான விஷயங்களை நிச்சயமாக உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி அம்மன் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். இந்த வாராகி அம்மன் சொல்வதை பின்பற்றாமல் என்ன நடந்தாலும் எவ்வளவுதான் பயத்தை எனக்கு காண்பித்தாலும் நான் செய்வதை செய்து கொண்டுதான் இருப்பேன் என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள் யமனின் பிடியிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யமனின் பிடியிலிருந்து ஒருபொழுதும் இவர்களால் மீண்டு வர முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் இருக்கிறேன், என்னாலும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இவ்வளவு நேரம் இதனை நான் எதற்காக உன்னிடம் சொன்னேன் என்று சிந்தித்து பார்த்தாயா? இப்படிப்பட்டவர்களால் உனக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்தவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக நீ எப்பொழுதும் தவறான பாதையில் பயணித்துவிடக்கூடாது. எந்த இடத்திலும் எந்த தவறுகளையும் நீ செய்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று தேவையில்லாத எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நீ தவிர்த்துவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி நீயும் அதே தவறை அவர்களுக்கு திரும்பச் செய்ய முன் வந்துவிடக்கூடாது. அதே தவறை இந்த வாழ்க்கையில் நடத்திவிட ஒரு பொழுதும் நீ அனுமதி கொடுத்துவிடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் சரியாகவே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு விரும்பியது மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராகி அம்மன் சொல்லும் சொல்லானது உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். யார் எந்த தவறுகளை செய்கிறார்களோ அந்த தவறுகளால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களுக்கு நடத்தப்படும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இனி என்னாலும் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு புரிய வரும். இனி என்னாலும் நான் உன்னை தொடர்கிறேன் என்பது விரைவாகவே உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். இந்த வாராகி அம்மன் உன் வாழ்க்கையில் உன்னோடு நிற்கும் பொழுது இந்த இடத்தில் எந்த விஷயத்தையுமே என் பிள்ளை நீ விட்டுவிட முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடன் இருக்கும் இந்த நேரத்தை நீ சரியாக நீ விரும்பியது போல உன்னால் உருவாக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் பிள்ளையாகிய நீ எல்லாவற்றையும் மறந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ தயாராகிவிட வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கலக்கமும் ஏற்படாது. தீமைகள் செய்பவர்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். நன்மைகள் செய்பவர்கள் அவர்களது வாழ்க்கையில் ஆசைப்பட்ட வெற்றியை அடைந்து கொண்டே இருப்பார்கள். எல்லாமும் சரியாகவே நடக்கும். எல்லாமுமே தெளிவாகவே நடக்கும். எல்லா விஷயங்களும் தெளிவான புரிதல்களையே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த வாராகி அம்மனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.